வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா udhuvathi packing jobs, ஓகேங்களா? தெளிவாக சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாக udhuvathi கொடுத்துருவாங்க, அதை வந்து பேக் பண்ணி கொடுக்குறது தான் வேலையே. ஸோ இதை பற்றின தகவல் முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். udhuvathi packing Jaffna எப்படி சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். udhuvathi பேக்கிங்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ₹1 udhuvathi வாங்குவீங்க. அந்த ₹1 ஊதுபத்தியில் 4 இல்லைனா 3 வந்து பார்த்திங்கன்னா போட்டு தருவாங்க. அது வந்து பேக் பண்ணி, ஸோ இதில் 10 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா 20, 20 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா 30, 30 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா 40, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா udhuvathi வந்து ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் போட்டோ இல்லை கவர் போட்டோ வந்து பேக் பண்ணி தர மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் 20,000 ரூபாய் மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய் இந்த udhuvathi packing ஜாப்னால் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. உங்கள் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் கவர் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பேக்கிங் கவரில் வந்து நீங்கள் udhuvathi எவ்வளோ போட சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஊதுபத்தியை நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் அதை சீல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஊதுபத்தியெல்லாம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தியை வந்து அப்படியே கவரோடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பீஸ் வந்து அடுக்கி அதை சீல் பண்ணி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்பும் இருக்குது. பாக்ஸ் போடுற மாதிரி இருக்குது, கவர் மட்டும் போட்டு சேல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதனா ஒரு டைப் வரும். ஸோ அந்த டைப்பை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பக்காவாக வந்து udhuvathi வந்து ரேட் வைஸாக நீங்கள் பேக் பண்ணி அதை சீல் பண்ணி பாக்ஸ் பண்ணி நீங்கள் திருப்பி ரிட்டன் கம்பெனிக்கிட்ட கொடுக்கறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் பண்ணலாம், இல்லை வீக்லி ட்வைஸ், வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஈஸி டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க்கு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஹவர்ஸ் தான் வந்து ஆகுமே. ஒரு நாளைக்கு 4-5 மணி நேரம் இதுக்காக செலவு பண்ண போகிறீங்க. மாதம் 20,000 எடுக்க போகிறீங்க. வீட்டிலேருந்து இந்த லேடிஸ், வீட்டில் இருக்கிற லேடிஸு, ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறம் students, college students, school students, யாராக இருந்தாலும் சரி, ஜென்ஸு லேடிஸு, இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கேட்டகரியும் இல்லை. ஜென்ஸாக லேடிஸாக இல்லை, 2 பேரும் செய்யலாம். வயசும் தேவையில்லை, சின்னவங்களும் பெரியவங்களும் இந்த ஜாபை வந்து 2 தரப்பினருமே செய்யலாம். ஸோ உங்களுக்கு தேவை நேரமும் செய்கிற தெம்பும் உழைப்புக்கான ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் காலையில் இந்த ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பேக் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்துடணும். அடுத்த நாள் கையில் ப்ராடக்ட் வாங்கும்போதே உங்களுக்கு அன்றைக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இப்படி வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபை பண்ணி மந்த்லி 20,000 வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஜாப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்கள் வந்து எந்திரிச்சு காலையிலங்காத்தால ஆஃபீஸுக்கு போகணும், அந்த நிறுவனத்துக்கு போகணும், ரெடி ஆகிட்டு போகணும், டெய்லியும் ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு எந்த ஒரு இதுவுமே இல்லை. உங்கள் வீட்டுக்கு எட்டுன்னு வந்து தராங்க, நீங்கள் பேக் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, காசு வாங்குறீங்க, பேக் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, காசு வாங்குறீங்க, பேக் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, காசு வாங்குறீங்க. இதுதாங்க உங்களுடைய ரொட்டீன் ஜாப்பு. வீட்டில் லேடிஸ் எல்லாமே பூ கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்லாம் வந்து வீட்டுக்கே எட்டுன்னு வந்து கொடுத்து உங்கள்கிட்ட பேக் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ஜாப் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.